அளவுக்கு அதிகமா இந்த மது உட்கொள்றதுனால ஆண்மை குறைவுன்றது வருமா? அது வந்தா எப்படி யோகா மூலியமா சரி பண்ணலாம்?
அதாவது இப்போ நீங்க இதை ஒரு தொலைக்காட்சியில கேட்கும் பொழுது இதை நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லி தான் ஆகணும். அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. காரணம் என்னன்னா, இரவுல வந்து விழிச்சிருக்கிறதுனால அல்லது வந்து மதுவை வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேல பயன்படுத்துறதுனால நிறைய இளைஞர்களுக்கு கடந்த ஒரு முப்பது வருடங்களா நம்ம வந்து இந்த பயிற்சி சாலை நடத்தி வர்றோம். அதுல வரந்து வருடத்திற்கு குறைந்தது நூறு நூத்தம்பது இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து சிக்கிக்கிடுறாங்க. கடந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இரண்டு வருடங்கள் ஆகியும் ஒரு இந்த நிலையை எட்ட முடியல, ஆபத்து நிலையை எட்ட முடியல. ஒரு அது ரெண்டு மூணு நாள்லயே நம்ம வந்து இயற்கை உணவு கொடுத்து சரி பண்ணிட்டோம். அதுபோல் நம்ம வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா எவ்வளவு சரியானது, எப்படி யாருக்கெல்லாம் சரியா இருக்குது அப்படிங்கிறத, ஆண்மை குறை எப்படி சரியா இருக்குங்கிறது, இது வந்து நம்ம இதை மறைக்கிறதுக்கோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துக்கிறோம். கரெக்டாக ஒரு ஒரு பன்னிரெண்டு இருபது வருடத்துக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு மாசத்துல ஒரு நபர் ரெண்டு நபர் தான் வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாரத்துல ஐந்து நபர் ஆறு நபர். காரணம் என்னன்னா அவங்களுக்கு எங்க போய் எப்படி சரி பண்றது அப்படிங்கிறது தெரியல. ஏறக்குறைய
எவ்வளவு நாள் ஆகும்? அவங்க
குறைந்தது நரம்பு தளர்ச்சி சரி பண்றதுக்கு ஒரு வாரம் அவ்வளவுதான், அதிகபட்சம் ஒரு வாரம். இல்லைன்னா வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அந்த மாதிரி தான். வேற ஒன்றும் இல்லை. இயற்கை உணவு, கொஞ்சம் யோகா, ஹிப் பாத், சன்பாத் இது பண்ணிடப்படும்.
இப்போ நீங்க கொடுக்குற மருந்து ஃபாலோ பண்ணலாம்.
ஆமா, மருந்து என்று எதுவுமே கிடையாது. மருந்து இல்லாமல் மனிதன் வாழ முடியும். அதை தான் எல்லாம் சொல்லுகிறாங்க. மருந்தன வேண்டாமாம் யாக்கை அருந்தியது அற்றது போற்றியும். மருந்தே தேவையில்லை. உணவு வச்சு ஆசனத்தை வச்சு உயிர் வாழலாம். நீங்க இவ்வளவு நேரம் கேட்டதனுடைய முக்கிய ரகசியமே தான். இப்ப ஏதாவது ஆடு மாடு இதெல்லாம் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகுதா, அது ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வச்சுதான் உயிர் வாழுதா? கிடையவே கிடையாது.
ஏன் இப்போ இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இப்போ இ- இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுகர் வந்துருக்கு, இருபத்தஞ்சு முப்பது வயசுலாம்.
நம்முடைய
இந்த டயபெட்டிஸை எப்படி தவிர்க்கலாம் யோகா மூலியமா? ஏதாவது?
நீரிழிவு என்பது பார்த்தீங்கன்னா நீர் இழிதல், அதாவது சுகர்னு சொல்லதை விட உடம்புல உள்ள அதிக அளவு கழிவுப் பொருள்கள் வந்து ரத்தத்துல தெரியும், அவ்வளவுதான். அது வந்து சும்மா நைட்ல தூங்க விடாம நாலு முறை யூரின் போகும், இவ்வளவுதான் அதுக்கு சிம்டம்ஸ். இயற்கை உணவு எடுத்துட்டீங்கன்னா ஒரு வாரத்திலேயே அந்த நான்கு முறை ஆஹ் சிறுநீர் கழிக்கிறது என்பது ஒரு முறை ஆயிடும். அடுத்த ஒரு மாசத்திலேயே வந்து சிறுநீர் கழிப்பதே அந்த இரவுல வரவே வராது. அப்போ என்ன செஞ்சிருச்சு, சர்க்கரையின் அளவு வந்து டோட்டலா டிராப் ஆயிடும். இவ்வளவுதான் சிம்பிள். கழிவுகள் கழிவின் நீக்கம் தான் வந்து நோய் நீக்கம்.
கழிவுகள் சேர்ந்துச்சுன்னா நோய். அது எந்த வடிவில் இருந்தாலும் சரி. அதாவது அந்த சர்க்கரையின் அளவு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இயற்கை உணவு எடுத்து தூக்கம் வந்துச்சுன்னா குறைஞ்சிரும். அந்த த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ் எல்லாம் எயிட்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கே கொண்டு வந்துடும். அப்போ அது வந்து தீர்க்க முடியாத நோய் கிடையாது. அதை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மூன்று நேரமும் நம்ம சமைச்ச உணவே சாப்பிடும் பொழுது வரக்கூடிய தொல்லைகள் இயற்கை உணவுக்கு ஒரு நேரம் மாறினாலும் போதும், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துடலாம்.
ஏன் அந்த டயபெட்டிஸ்க்கு இங்க எத்தனை நாள் பயிற்சி பண்ணணும்?
குறைந்தது ஒரு ரெண்டு மாதங்கள் பயிற்சி பண்ணால் போதும். ரெண்டு மாதங்கள் பயிற்சி பண்ணாலே குறைஞ்சிடும். அது எல்லா ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம வச்சு நம்ம வெப்சைட்லேயே நிறைய சொல்லியிருக்கிறோம். யார் யார் குணமானாங்க அப்படிங்கிற விளக்கங்களும் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆகையினால வந்து பார்த்தீங்கன்னா யோகா கற்றுக்கணும்னா தாம்பரத்தில் சண்முக ரோட்டில் வந்து number one twenty five Shanmugam road, Ramraj garden மேலே இருக்குது. முப்பது வருடமாக அங்கே சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த வயதினரும் வந்து இங்கே தங்கியும் பழகிக்கலாம். எந்த நோய் இருந்தாலும் சரி பண்ணி விடணும். புற்றுநோய், கிட்னி ப்ராப்ளம், ஹைப்பர் டென்ஷன், ஆண்மை குறைவு, எல்லா வகையான நோய்களும் வந்து முதுகுத்தண்டு வலி, முதுகுத்தண்டில் ஆப்ரேஷன் பண்ணாமலே பல வகையான நோய்களை வந்து சரி பண்ணிட்டுருக்கோம். இப்படி யாரும் வந்து இங்கே கற்றுக்கிட்டு தினசரி வகுப்புகள் நடைபெறுகிறது. யாரும் பயன் எல்லோரும் பயன்பெற்று வாழ்க்கையை வந்து நலமுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுவதுடன் நன்றி, வணக்கம். எங்களுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா double nine six triple five zero nine six seven. இந்த எண்ணை வந்து தொடர்பு கொண்டு இது வந்து சேரலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் சிவகாம சுந்தரி. நான் ஆசிரியராக பணிபுரிகிறேன். எனக்கு வந்து அக்டோபர் மாதத்தில் கால் வலி, சுத்தமாக எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு கால் வலி இருக்கும்போது என்னோட கூட வேலை செய்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் டீச்சருங்க தான் வந்து சங்கர யோகாவில் சாரை பற்றி சொன்னாங்க. முதல்ல எல்லாருக்கும் வர ஒரு பயம், இல்லை ஒரு தயக்கம், இல்லை ஒரு சந்தேகம், அந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தினால எப்படி சரியாகும், இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துட்டோம், ஆங்கில மருத்துவம் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் அக்குபஞ்சர் பார்த்தேன், எல்லாம் பார்க்கும்போது சரி இதையும் ஒரு முறை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் என் கணவரும் தான் வந்தோம். அவர் தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனார். முதல்ல சார் சொல்கிற மாதிரி சின்ன சின்னதாக எக்ஸசைஸ், ரொம்ப பெருசாலாம் என்னால் பண்ண முடியல. ஏன்னா எழுந்து நடக்கவே முடியாத அளவுக்கு இருந்தவங்கள கொஞ்சம் மெதுவாக நடந்து வந்து சொன்ன நாலு அஞ்சு எக்ஸசைஸ் மட்டும் செய்துட்டு சார் சொன்ன இயற்கை உணவு, தேங்காய், பழங்கள், ஜூஸு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ வரைக்கும் சார் சொல்கிறத அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் ஃபாலோ பண்ணுறேன். நான் பண்ணலனாலும் என் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இல்லை இல்லை கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளவே வந்து நல்லா இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து என்னை கொண்டு வந்து விட்டு போவாங்க, திரும்ப நான் ஆட்டோவில் போகிறது அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நானே நடந்து ட்ரெயினுக்கு போகிற அளவுக்கு பழைய மாதிரி நடக்க முடிஞ்சுது. வெயிட் ரொம்ப லாஸ் ஆச்சு.
இது வந்து ரொம்ப எல்லாருக்குமே, வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே மகிழ்ச்சி. கணவர் வந்து இதுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு. என்னோட மகள்களும் அவங்க ரெண்டு பேரும் பூஸ்டப் பண்ணினே இருப்பாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்க, திரும்ப கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆச்சு, நல்லா இருக்கு, ஆக்டிவாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். எப் எப்படின்னா எல்லாருமே சாராக இருக்கட்டும் சரி, ராமச்சந்திரன் சாரு, மேடமு எல்லாரும் வந்து நல்லா பூஸ்டப் பண்ணுவாங்க. இல்லை நல்லா பண்ணுறீங்க, பாசிட்டிவ் திங்கிங் மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்தால் ஒரு நாள் காலையில் வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணலைனாலும் பரவாயில்ல. இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ஐடியா என்னன்னா, இங்கே வந்து இந்த மண்ணை மிதிச்சுட்டு போயிட்டா ரொம்ப பிரிஸ்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அது வரவங்களுக்கு தான் தெரியும். அதை உணர்ந்தால் மட்டும்தான் சிலதெல்லாம் புரியும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் யா யார் வேணாலும் ரொம்ப தைரியமாக இந்த, ஏன்னா சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. அதனால் இந்த இயற்கை வைத்தியத்தில் இந்த இயற்கை உணவை சாப்பிட்டுன்னு இருந்தோம்னா இனி எல்லாருமே என்னை கிண்டல் கூட பண்ணுவாங்க, இனி இப்படியே தானா தேங்காய் பழம் இதையே சாப்பிட்டு காலம் தள்ளிடுவீங்களா அப்படின்னு. அதால் எந்த பாதிப்பும் வரல. ப்ளஸ் அதால் ரொம்ப சோர்வாவோ இல்லை ரொம்ப முடியாமல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.